தானொரு காலம் சுயம்பு வென்றேத்தினும் வானொரு காலம் வழித்துணையாய் நிற்கும் தேனொரு பால் திகழ் கொன்றை அணிசிவன் தான் ஒரு வண்ணன் என் அன்பில் நின்றானே. சிவபெருமான் உருவம், அருவம், அருவுருவம் ஆகிய மூன்றும் கடந்த முதல் பொருள். இப்படிப்பட்ட சிவனை ஒரு காலத்தில் அவன் சுயம்புவாக தோன்றியவன் என்று போற்றி வணங்கினாலும் வானுலகில் இருந்து வழிபடுபவர்களுக்கு ஒரு சமயம் துணை புரிந்து அருளுவான். போன்ற உமையவள் ஒரு பாகத்தில் இருக்க கொன்றை மாலை சூடிய சிவபெருமான் அவன் ஒரு வடிவில் என் அன்பில் கலந்து நின்றான். Praise him as the self-evolved, he, the guide and friend of the Eternals. Him, Shiva, decked in honeyed Kondrai blooms. He stayed enthroned in my love, steadfast and free. முன்படைத்தின்பம் படைத்த முதலிடை அன்படைத்தெம்பெருமானை அறிகிலார் வன்படைத்திந்த அகலிடம் வாழ்வினில் அன்படைத்தான் தன் அகலிடத்தானே. மனித உயிர்களை படைப்பதற்கு முன்பாக இவ்வுலகை படைத்து இதில் எல்லா வகை இன்பங்களையும் படைத்து அருளிய முழு முதல் பொருளாகிய இறைவனிடம் அன்பு செலுத்தி அவன் அருளைப் பெற அறியாதவர்கள் அழியும் இந்த உலக வாழ்வு நிலையானது என நம்பி அதையே உறுதியாக பற்றி நிற்கின்றனர். என்றாலும் அன்பை படைத்த பெருமானே உலகம் எங்கும் பரவியிருக்கும் உண்மை பொருள். Many fail to know him who brought this world into being, wrapped in infinite love, embracing us with his godly grace, filled our lives on this evil-ridden world. With unending love, he, the Lord of limitless space. கருத்துரு செம்பொன் செய் காய்கதிர் ஜோதி இருத்தியும் வைத்தும் இறைவ என்றேத்தியும் ஈசனை யாரருள் வேண்டில் விருத்தி கொடுத்திடும் விண்ணவர் கோனே. இறைவன் உருக்கிய செம்பொன் ஒளி வீசுவது போல அன்பர் மனக்கோவிலிலே ஜோதிச் சுடரொளியாய் திகழ்கின்றான். அவனை நினைவில் இருத்தியும் நெஞ்சில் வைத்தும் போற்றித் துதித்து உள்ளன்போடு யார் வேண்டி நின்றாலும் அவர்களுக்கு வள வாழ்வை தருவான் அவ்வானவர் தலைவன். The effulgent glow that ignites the intellect when kept deep within, praying the Almighty thus, when sought and praised thus in the deep caverns of the self, the eternal leader blesses with all prosperity.
நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள் இச்சையுளே வைப்பர் எந்தை பிரானென்று நச்சியே அண்ணலை நாடுகிலாரே. உலகில் உயிர்கள் அன்றாடம் பிறந்து இறக்கின்றன. தோற்றத்தையும் மறைவையும் தொழிலாய் செய்பவன் இறைவன். உயிர்கள் அவை செய்த வினைகளுக்கு பரிசாக இந்த பிறப்பும் தொடர்கின்றது. இதை அறிந்த பின்பும் மனிதர்கள் உலக வாழ்விலேயே ஆசை வைத்து அலைகின்றார்களே. எம் இறைவா எமக்கருள்வாய் என்று விருப்போடு அவன் துணையைத் தேடி அடைய நினையாதிருக்கின்றார்களே. Birth and death afflicted on daily basis. This scene witnessed by mankind, they fail to keep him planted in their hearts, failing to seek him, thus beseeching him, My Lord, my preceptor.
அன்பினுள்ளான் புறத்தான் உடலாயுள்ளான் முன்பினுள்ளான் முனிவர்க்கும் பிரானவன் அன்பின் உள்ளாகி அமரும் அரும்பொருள் அன்பின் உள்ளார்க்கே அணை துணையாமே. அவனை எண்ணி அன்பு செய்யும் அன்பர் உள்ள கோவிலில் அவன் இருக்கின்றான். வெளியிடத்தும் உள்ளான். ஆன்மாக்களின் உடலாக உள்ளவனும் அவனே. உலகத் தோற்றத்திற்கு முன்பும் இருந்தவன், பின்பும் இருப்பவன். தவ முனிவர்க்குத் தலைவன் அவன். அன்புடையார்க்கு என்றும் நீங்கா துணையாக நின்று உள்ளவனும் அப்பரம்பொருளான சிவனே ஆகும். Inside pure love he resides, as outward bound nature he is felt. Being the master of the penitent, he is timeless, has been before this eon of creation, and shall be present after the deluge. He plants himself in the deep caverns of the being's love and stays the protector of the loving selves.